Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப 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 நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸில். ஃபர்ஸ்ட்லி ஹாப்பி நியூ இயர் உங்கள் எல்லாருக்குமே. இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்ல வருஷமாக வந்து கண்டிப்பாக அமையும். நம்ம நினச்சது எல்லாமே வந்து நடந்து ரொம்ப நம்ம ஹாப்பியாக வந்து இருக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம சாய் அற்புதங்களில் ஃபோர்த் வீடியோ. ஸோ நாலாவது வாரமாக கண்டினியூஸாக இந்த வீடியோ நான் போடுறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக பாபாவுக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணுறேன். இன்னைக்கு நம்ம யாரோட லைஃப்ல நடந்த மிராக்கல்ஸ் பார்க்க போறோம்னா, கவிதா அப்படிங்கிற அக்கா அவங்களோட லைஃப்ல நடந்த மிராக்கல்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போறோம். நிறைய மிராக்கல்ஸ் பண்ணியிருக்காரு பாபா அவங்களோட லைஃப்ல. ஸோ அதுல சிலதை வந்து இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். ரொம்ப என்ன சொல்றது, நிறையா நினச்சே பார்க்க முடியாத நிறையா மிராக்கல்ஸ் எல்லாமே நடந்திருக்கு அவங்க லைஃப்ல. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த அக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஃப்ரைடே நான் ஒரு பிளாக் போஸ்ட் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் வந்து நான் ரிசீவ் பண்ணியிருந்தேன். Nagasai கோயிலேருந்து பாபாக்கு யூஸ் பண்ண வஸ்திரம் வந்து ஏலத்துக்கு விடுவாங்க யூஸ்வலாக. ஸோ அதை கவிதாக்கா வந்து எனக்கு வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க இங்கே பூனேக்கு. I was very happy. New இயர்க்கு முன்னாடி பாபா எங்கள் வீட்டுக்கு வந்தது. அண்ட் தேர்ஸ்டே அதுவுமா எனக்கு அது ரிசீவ் ஆனதுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அந்த அக்காவோட லைஃப்பில் நடந்த மிராக்கல்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்க எனக்கு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மிராக்கல்ஸ் வாங்கி இவங்க லைஃப்பில். அதில் நான் வந்து கம்பைல் பண்ணி சில மிராக்கல்ஸ்லாம் வந்து நான் எழுதி வச்சிருக்கேன். அதெல்லாம் தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட்லி டூ தௌசண்ட் லெவன்ல இருந்தா வந்து இவங்களுக்கு பாபானா யாரு அப்படின்னே தெரிய வந்திருக்கு. ஸோ ஒரு ஒன் ஃபைன் டே ஒரு பொங்கல் அன்னைக்கு இவங்களோட சித்தியோ சம் ரிலேட்டிவ் வீட்டில் அவங்க இருந்திருக்காங்க. அப்போ அவங்க வந்து பாபாவோட நைன் வீக்ஸ் ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு, யூஸ்வலி ஃபாஸ்டிங் முடிக்கிறவங்க வந்து அந்த புக் வந்து விரத கதை புக் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க ஒன்பது பேர்த்துக்கு. அந்த மாதிரி அந்த மாதிரி கொடுக்கும்போது கவிதாக்காக்குமே ஒரு புக் வந்து கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ அவங்க வாங்கிட்டு அவங்களுக்கு அப்போ முன்னாடிலாம் வந்து பாபானா யாருன்னு தெரியாதான், அவங்களுக்கு ஒரு பெருசாக நம்பிக்கையும் இல்லையா, யார் இந்த மாதிரி மனுஷங்கள்லாம் வந்து யார் வந்து கடவுளாக கும்பிடுறது அந்த மாதிரி அவங்க இருந்திருக்காங்க. ஸோ அந்த புக் பார்த்ததுமே ஓகே அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு அதை எடுத்து படித்து பார்க்கும்போது, இப்போ பாபாவோட புக்கில் வந்து அவரோட சில கொள்கைகள் மாதிரி வேர்டிங்ஸ் மாதிரிலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. அதாவது பசியாக இருக்கவங்களுக்கு வந்து நம்ம ஃபீட் பண்ணணும் அந்த மாதிரி எல்லாமே. ஸோ அதை பார்த்தா அவங்களுக்கு நல்லா இருக்கே, இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. சரி, இன்னைக்கு நாள் முடியறக்குள்ள ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் கோயிலுக்கோ இல்லை உங்கள் ஃபோட்டோவோ ஏதாவது ஒன்று எனக்கு வந்து கிடைச்சிருச்சு, என் கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா நான் வந்து உங்களை வந்து கும்பிட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அவங்களாவே வந்து பாபா கிட்ட வந்து நினச்சிருந்துருக்காங்க. அன்னைக்கு நாள் முடியறக்குள்ள நான் உன் கோயிலுக்கோ இல்லை உன் ஃபோட்டோவோ ஏதோ ஒன்று எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் வந்து உன்னை கும்பிட ஆரம்பிக்கிறேன், நிஜமாலே நீ இருக்கேன்னு நான் வந்து நம்புறேன் அப்படின்னு வந்து நினச்சிருந்துருக்காங்க. ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அப்பா வந்து ஆக்சுவலி அவங்க வந்து கடலூர்ல இருக்காங்க. பாண்டிச்சேரியில் வந்து ஒரு எக்ஸ்போ போட்டிருக்காங்க, வாங்க எல்லாரும் போயிட்டு வந்துடலாம்னு ஃபேமிலியோட போகலான்னு பிளான் பண்றாங்க.
இந்த அக்காவும் கிளம்பி போகிறாங்க. எக்ஸ்போ எல்லாமே முடியுது. திரும்ப ரிட்டர்ன் வரையில பார்த்தா அந்த அக்காவோட அம்மா சடனாக ஒரு இடத்த கிராஸ் பண்ணும்போது நிறுத்துங்க, காரை நிறுத்துங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் அவங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த கார் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருந்திருக்கு. நிறுத்தினா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண முடியுமா என்னன்னுலாம் தெரில, கண்டிப்பாக நிறுத்தணுமான்னு அந்த அங்கிள் வந்து கேட்டிருக்காரு. இல்லை நீங்கள் கண்டிப்பாக நிறுத்துங்கன்னா அந்த ஆன்ட்டி வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இந்த ஆன்ட்டி இந்த அக்கா கவிதா அக்கா எல்லாருமே காரை விட்டு இறங்கிட்டு அந்த அக்கா எப்படின்னு வந்து நிமிர்ந்து பார்க்குறாங்களாம். பாபா கோயிலாம், பாண்டிச்சேரியில் இருக்க ஒரு பாபா கோயிலாம், ரொம்ப ஃபேமஸான கோயிலாம். அவங்களுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சான், என்னடா இது, இன்னைக்கு தான் நம்ம வந்து நினச்சோம், இன்னைக்கு நாள் முடியறக்குள்ள உன் கோயில் கோயில வந்து உன் ஃபோட்டோ ஏதாவது பார்த்துட்டேன்னா நான் உன்னை வந்து கும்பிட்றேன் அப்படின்னு கோயிலுக்கே கூப்பிட்டாரே டக்குன்னு. ஸோ கோயிலுக்குள்ளே போகிறாங்க, கும்பிட்றாங்க. கும்பிட்டு வெளியே வந்தோடனே அங்கே ஒரு சத்சரிதம் வந்து வாங்குறாங்களாம். அவங்களுக்கு அப்புறமே வந்து பாபா மேலே வந்து நிறைய நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அன்னைக்கு வந்து சத்சரிதம் வாங்கி அன்னையிலேருந்து கும்பிட ஆரம்பிச்சவங்க இன்னைக்கு வரைக்கும் லைக் ஆல்மோஸ்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து அவங்க ஒரு சாய் டிவோட்டியாக இருக்காங்க. மேரேஜுக்கு முன்னாடி இருந்து now she has a very cute boy. அவரோட பேருமே வந்து சாயின்னு தான் வந்து வச்சிருந்திருக்காங்க அந்த அக்கா. ஸோ இப்படி தான் வந்து பாபா அவங்களோட லைஃப்ல வந்து வராரு. ஸோ லேட்டர் என்ன ஆயிருக்கு, அவங்க சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, அவங்களுக்கு அலைன்ஸ் பார்த்துருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கையில ஓகே ஒரு அலைன்ஸ் வந்து செட் ஆகுற மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது இவங்க வந்து இவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரே ஆசிலேஷன், என்னடா இது இப்போ நம்ம பார்க்குற மாப்பிள்ள வந்து நம்மளுக்கு கரெக்டானவரா என்னன்னு தெரியல அப்படின்னு மயிலாப்பூர்ல வந்து பாபா கோயிலில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த அக்கா. யூஸ்வலி அவங்க வந்து சென்னையில ஒர்க் பண்ணிருந்தனால மயிலாப்பூர் பாபா கோயிலுக்கு தான் எப்பயுமே போவாங்களாம். ஸோ அவங்க உட்காந்து யோசிச்சுட்டு என்ன பாபா இது, இந்த இவர் வந்து எனக்கு கரெக்டானவரா என்ன, நீங்கள் ஒரு ஏதோ ஒரு அப்ரூவல் மாதிரி கொடுங்க, ஏதோ ஒரு அஷூரன்ஸ் மாதிரி நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க இப்படியே உட்காந்து கும்பிட்டு இருந்திருக்காங்க. ஒரு தூரத்துல இருந்து ஒரு பெரியவர் வந்து இவங்களை நோக்கி வர மாதிரி இருந்திருக்கு. இவங்களுக்கு she has no idea யாருன்னு தெரியல. வந்து அப்படியே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு ஒரு வயசான தாத்தா வந்துட்டு கையில வந்து ஒரு எல்லோ கலர் ரோஸ் வச்சிருந்திருக்காரு. இந்த அக்கா கையில வந்து கொடுத்துட்டு சிரிச்சுட்டு அப்படியே போயிட்டாராம். இந்த அக்காவுக்கு கொஞ்ச நேரம் ஒண்ணுமே புரியலையா. சடனா உட்காந்துட்டு இருக்கோம், ஒருத்தர் யாருன்னே தெரியாதவங்க, அதான் மெயின் இந்த இடத்துல யாருன்னே தெரியாதவங்க வந்து கையில வந்து ஒரு எல்லோ ரோஸ் வந்து கொடுத்துட்டு போறாரு. என்னடா இது அப்படின்னு அந்த அக்காவுக்கு ரொம்ப நேரம் புரியவே இல்லை. அந்த அக்கா அப்படியே அந்த ரோஸை பார்க்க அந்த பெரியவரை பார்க்க பார்த்துருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவரை வந்து காணாமா, வெளியெல்லாம் போய் தேடி பார்த்துருக்காங்க. அந்த பெரியவர் வந்து அந்த இடத்துல காணவே காணாமா. ஸோ இது என்ன தெரியுது அப்படின்னா அவங்க வந்து மனசுல நினைச்சிட்டு வந்திருக்காங்க, நம்ம அலைன்ஸ் பார்க்குறாங்களே வீட்டில், இவர் வந்து நம்மளுக்கு சரியானவரா, நம்ம ஒரு அரேஞ்ச் மேரேஜே நம்மளுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது Baba he himself approved by giving an yellow rose. So yellow rose ஒன்று வந்து கொடுத்து இதுதான் இவர் தான் உனக்கானவர், உன்னோட லைக் லைஃப் ஃபியூச்சர்லாம் சூப்பராக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்ரூவல் கொடுக்குற விதமாக ஒரு எல்லோ ரோஸ் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. Later they both got married. இன்னைக்கு வந்து சூப்பராக ஹாப்பியாக அந்த அக்கா வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு செகண்ட் மிராக்கிள்ங்களா. இதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா அந்த அக்கா வந்து ஒன்ஸ் வந்து அஞ்சு விளக்கு பூஜை வந்து பண்ணியிருக்காங்க. எனக்குமே அது கேட்டு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. மேபி நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து அந்த அஞ்சு விளக்கு பூஜை பற்றியும் நம்ம வந்து போடலாம். ஒன்ஸ் வந்து அஞ்சு விளக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. கோபுரம் டிவியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அஞ்சு விளக்கு பூஜை ஃபர்ஸ்ட் டைம் அந்த அக்கா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக ஃபிஃப்த் டே முடிக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அக்கானால அந்த பூஜையை வந்து பண்ண முடியல. ஸோ என்னடா இது பாபா என்ன ஆயிடுச்சு, நான் இப்படி ஃபிஃப்த் டே கம்ப்ளீட் பண்ண முடியலன்னு நினச்சி வருத்தப்பட்டு வந்திருக்காங்க. எகைன் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒன் வீக் கழிச்சு மறுபடியும் வந்து அந்த பூஜை வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா சூப்பராக அந்த அக்கானால வந்து அந்த பூஜையை கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சிருக்கு. கரெக்டாக அந்த பூஜையுமே வந்து வியாழக்கிழமை தான் முடிச்சிருக்காங்க. சண்டே ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ சண்டே ஆரம்பிச்சு வியாழக்கிழமை தான் அஞ்சாவது நாள் அஞ்சு விளக்கு போட்டு அந்த அஞ்சு விளக்கு பூஜையை வந்து சூப்பராக முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலான் இருக்காங்க. இவங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க யூஸ்வலி Nagasai கோயிலுக்கு தான் எப்பயுமே போவாங்களாம். அந்த அக்கா, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் அவங்க குட்டி பையன் சாய், இவங்க மூணு பேருமே கிளம்பி கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அண்ட் Nagasai கோயிலுக்கு போனவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், எவ்ரி தேர்ஸ்டே வந்து அங்கே தங்க தேர் வந்து இழுப்பாங்க. பாபாவை தேரில் வச்சுட்டு கோயிலை சுற்றி வந்து தேர் வந்து வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் பார்த்ததில்ல அப்படின்னா Nagasai லைவ் அப்படின்னு டிவியில் போட்டிங்கனாவே வரும். லைக் எவ்ரி டே வந்து அங்கே லைவ் ஆரத்தி எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். தேர்ஸ்டேஸ் நடக்கிறதுமே வந்து அதில் வந்து லைவ்ல அவங்க காட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில். நானுமே நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன். எனக்குமே நிறைய மிராக்கிள்ஸ் வந்து நடந்திருக்காங்க. ரொம்ப குட்டி பாபா தான், ரொம்ப ரொம்ப குட்டியாக இருப்பார் பாபா, அப்படியே ஷார்ப் நோஸில் Nagasai மகாராஜ் அவர். ஸோ அந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில். அங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அங்கே போயிருப்பாங்க. யூஸ்வலி இந்த அக்காவுமே அங்கே தான் வந்து போவாங்களாம். அன்னைக்கு வந்து சரி அஞ்சு விளக்கு பூஜை நம்ம முடிச்சிருக்கோம், இன்னைக்கு நம்ம போய் பாபாவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி மூணு பேருமே கோயிலுக்கு கிளம்பி போயிருக்காங்க. கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து நின்றுருக்காங்க. கரெக்டாக ஈவினிங் செவன் செவன் தேர்ட்டிக்கு தான் தேர் வரும். தேர் வரப்ப சரி தேரும் பார்த்துட்டு போகலான்னு நின்றுருக்காங்க. அந்த தேர்லாம் வந்து இழுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்த ஒரு அங்கிள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தம்பி பார்த்துட்டு சாய் பார்த்துட்டு கூப்பிட்டுருக்காரு, இங்க வா அப்படின்னு வந்து கூப்பிட்டுருக்காரு. பட் ஃபார் சம் ரீசன் குழந்தை வந்து போகல. அந்த அக்காவும் சொல்றாங்களே, டேய் பாபாவோட இதுக்கு தான்டா கூப்பிடுறாங்க, போடா போடான்னு சொல்லி அவன் போவே இல்லையா. லேட்டர் அந்த அக்கா என்ன பண்றாங்க, இப்படி போகாம இருக்கான் பாரு பாபாவோட இதுக்கு எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம், இது இவனுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை கூட அவங்க வந்து திட்டிருக்காங்க. உடனே அந்த அண்ணா வந்து சொல்லியிருக்காங்க, குழந்தைக்கு என்ன தெரியும் பரவாயில்ல விட அப்படின்னு. லேட்டர் என்ன ஆகுது, தேர் வந்து இப்படி கோயிலை சுத்தி வருது. இந்த அக்கா சுத்தி வர ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இப்படியே நின்று இருக்காங்க. ஓகே பாபா கிட்ட வருவாரு, பார்த்து நம்ம தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கலாம். ஸோ கிட்ட வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எந்த அங்கிள் வந்து இந்த குட்டி தம்பி வந்து இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாரோ அதே அங்கிள் வந்து சுத்தி வரும்போது அந்த குட்டி தம்பி மேல கை வச்சுட்டு பிளஸ் பண்ணிட்டு பாபாவோட ஒரு போட்டோவும் ஒரு டாலரும் கொடுக்குறாங்களாம். அவங்களுக்கு பயங்கர பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சாம். என்னடா இது நம்மளுக்கு வந்து இப்படி கொடுக்குறாங்களே அப்படின்னு. யூஸ்வலி இப்போ கோயில் போறோம்னு வைங்களேன், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் கொடுக்குறாங்க, நமக்கும் அது கிடைச்சதுன்னா ஓகே, அது ஓகே, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க நமக்கும் கிடைக்குதுனாங்க. நமக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஏதோ ஒரு விஷயம் வந்து கிடைக்குது அப்படின்னா ரொம்ப நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், என்ன இது நமக்கு மட்டும் தருது, இது என்ன சிக்னிஃபை பண்ணுது அப்படின்னு வந்து தோணும். அதே மாதிரி அவங்களுக்கு பயங்கர வந்து ஹாப்பியாக இருந்திருக்கு. குட்டி தம்பிக்கு வந்து பிளஸ் பண்ணிட்டு ஒரு டாலரும் ஒரு ஃபோட்டோவும் கொடுத்தனால.
அந்த அக்கா வந்து ச்சே நம்ம ஃபைவ் ஃபைவ் டேஸ் வந்து விளக்கு பூஜை பண்ணிட்டு இன்னைக்கு வந்திருக்கோம், இன்னைக்கு நம்மளுக்கு சூப்பர் கிஃப்ட் வந்து பாபா கொடுத்துருக்காரு அப்படின்னு அவங்க ரொம்ப வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. லேட்டர் தேர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஓகே அந்த அங்கிளுக்கு வந்து நம்ம thanks சொல்லிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. தேடி பார்த்தா அந்த அங்கிள் வந்திருக்காரு. போய் thank you so much, இந்த மாதிரி இன்னைக்கு தான் நான் அஞ்சு விளக்கு பூஜை முடிச்சேன், நீங்க ஒரு கிஃப்ட் கொடுத்தது பாபாவே பிளஸ் பண்ண மாதிரி இருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு அந்த அங்கிளுக்கு சொல்லியிருக்காங்க. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நிமிஷம் இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ரூமுக்கு போயிட்டு ஒரு தாம்பூல தட்டில் வந்து தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, பாபாட்ட Nagasai இருந்த பூவு, பிரசாதம் ஒரு பாக்கெட்டு, அப்புறம் இன்னொரு பாக்ஸ் வந்து வச்சிருந்திருக்காரு. இன்னொரு குட்டி பாக்ஸ் அந்த தாம்பூலத்துல வந்து வச்சுட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. இவங்களுக்கு வந்து பயங்கர ஷாக்கிங்காக இருந்திருக்கா, என்னடா இது, நம்ம இப்போ கட்டளை பூஜைக்கோ வேற எதுக்கோ ஒரு அன்னதானத்துக்கோ எதுக்குமே நம்ம இன்னைக்கு பண்ணவே இல்லை, எதுக்கு நமக்கு இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்கன்னு புரியவே இல்லையா. இல்லை அங்கிள் எனக்கு இதெல்லாம் வேணாம், பிரசாதம் மட்டும் போதும், பூ புஷ்பம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. இல்லை இல்லைம்மா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டோட வந்து கொடுக்குறாராம். பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு அந்த அக்காவுக்கு, ஒரே ஹாப்பி டியர்ஸ்ல அவங்க வந்து இருந்திருக்காங்க. ஸோ இதோட வந்து முடியல. இதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா சரி ஓகே அப்படின்னு இதெல்லாத்தையும் பேக்குள்ள வச்சுட்டு அவங்க காருக்கு வந்து போயிட்டாங்களாம். சரி காருக்குள்ள போனதுக்கு அப்புறமா என்ன ஒரு பாக்ஸ் கொடுத்தாரு, அந்த பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ஒரு குட்டி பாபா விக்கிரகம் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்களாம். அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சாம். Because யார் கொடுப்பா நீங்களேன்னு சொல்லுங்களேன். லைக் இப்போ நம்ம கோயிலுக்கு போயிருக்கோம், ஸோ ப்ரே பண்ணுறதுக்காக போயிருக்கோம், யாரோ வந்து தாம்பூல தட்டில் வச்சு எல்லாத்தையும் கொடுத்து ஒரு பாபாவோட விக்கிரகம் பிரசாதம் எல்லாத்தையும் கொடுக்குறப்ப it is surely சாய்நாத்தோட ஒரு பிளான் தான் இது. கண்டிப்பாக அவர் நினச்சிருக்காரு, ஓகே ஃபைவ் டேஸ் அவங்க வந்து ஸ்ரத்தையாக வந்து பக்தியோட வந்து பூஜை பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாபா வந்து இவங்களுக்கு அந்த கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து இவங்க லைஃப்லேயே ஒரு மறக்க முடியாத ஒரு மிராக்கலாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னுமே அவங்க வீட்டில் வந்து அந்த பாபா விக்கிரகம் எல்லாமே வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க ரெகுலராக அங்கே Nagasai கோயிலுக்கு தான் போவாங்க. அங்கிருந்து தான் எனக்கு லாஸ்ட் வீக் வஸ்திரமே வாங்கி அக்கா வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. சிமிலராக இதே மாதிரி ஒரு மிராக்கல், இதே மாதிரி பாபா அன்எக்ஸ்பெக்டடாக வந்த மாதிரி ஒரு மிராக்கல் நேற்று எங்கள் வீட்டில் நடந்துச்சு. ஸோ எங்கள் வீட்டிலனா எங்கள் அம்மா வந்து இப்போ உகாண்டாவில் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு நியூ இயர் அன்னைக்கு பாபா கோயிலுக்கு போயிருக்காங்க. இதே மாதிரி ஸோ ஒரு சிமிலர் இன்சிடென்ட் எங்கள் அம்மாவுக்கு வந்து நடந்துச்சு. ஸோ எங்கள் அம்மா வரட்டும், ஒன் she comes back நான் கண்டிப்பாக வந்து என்ன வந்து பாபா கொடுத்தாரு அப்படிங்கிறதோட நான் அந்த மிராக்கிள் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நேற்றெல்லாம் ஈவினிங் ஒரு எயிட் ஓ கிளாக் தான் எங்கள் அம்மா கால் பண்ணி சொன்னாங்க, we were very happy totally, like new year அன்னைக்கு பாபா வந்து எங்களுக்கு செம்மையாக வந்து ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது. ஸோ அதை சீக்கிரமாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி என்ன ஆயிருக்கு, அந்த அக்கா லைஃப்பில் நிறைய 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 மிராக்கிள்ஸ் நடந்துகிட்டே இருந்திருக்கு. லைக் டூ தௌசண்ட் லெவன்லேருந்து அந்த அக்கா வந்து பாபா வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. பட் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு மோர் தேன் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஷிரடிக்கு போகிற ஒரு வாய்ப்பே வந்து கிடைச்சிருந்திருக்கு. ஸோ அவங்க ஷிரடிக்கு வந்து போகிறாங்க. இப்போ ஃபியூ இயர்ஸ் முன்னாடி வந்து அவங்க ஷிரடிக்கு போனப்போ என்ன ஆகுதான், அவங்க கூட போன எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து ஆர்த்தி டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நைட் ஆர்த்திக்கான ஒரு டிக்கெட் வந்து புக் பண்ணியிருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த அக்காவுக்கும் அவங்க ஹஸ்பண்ட்க்கு மட்டும் அது க்ரீன் ஆகவே இல்லையா, லைக் ஒரு மாதிரி சில்வர் ஷேட்லேயே இருக்கு அப்படின்னா புக் ஆயிருக்கா என்ன அப்படிங்கிறதே தெரியாத மாதிரி இருந்திருக்கு. அவங்க ஆனாலுமே ஓகே ஆயிரும் ஆயிரும் அப்படின்னு வந்து போயிருக்காங்க. கூட இருக்கவங்கலாம் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்களா, இந்த அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு என்னது பாபா இவ்வளோ தூரம் வர வச்சு எனக்கு இந்த பாக்கியத்தை வந்து கொடுக்கலையே அப்படின்னு அவங்க ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. எல்லாரும் அப்படிலாம் இல்லைம்மா பாபா உனக்கு கண்டிப்பாக செய்வா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இந்த அக்கா கடைசியில் அன்னைக்கு நைட்டு இப்போ நைட் ஆர்த்தினா ஈவினிங் ஆகும்போது தெரிஞ்சிச்சு ஓகே நமக்கு இப்போ கிடைக்க போகிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க ஃபீல் பண்ணி புலம்பிட்டே இருக்காங்க. அவங்க அப்படியே அந்த ஷிரடிக்குள்ள அந்த துவாரகமாயி அந்த சைடு நடந்து இதை பற்றியே பேசிட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது இவங்க அந்த ஆர்த்தி டிக்கெட்ஸ் அப்படின்னு பேசுறதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து ஹிந்தியில வந்து பேசுறாங்க, என்ன உங்களுக்கு ஆர்த்தி டிக்கெட்ஸ் வேணுமா அப்படின்னு. ஃபார்ச்சுனேட்லி இந்த அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து ஹிந்தி தெரியுமா, ஸோ அவங்க பேசும்போது நான் புக் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பணமும் வாங்கிட்டாரா. வாங்கிட்டு ஒரு ரெசிப்ட் மாதிரி ஒரு இதை வந்து ஃபோட்டோ எடுத்துக்க சொல்றாரு. அவர் மொபைல்ல இருந்து காமிச்சிட்டு ரெசிப்டா கையில கொடுக்காம இதை வந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, இதை காமிச்சிங்கன்னா போதும் உங்களை உள்ள வந்து அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒண்ணுமே புரியவே இல்லையா. யூஸ்வலி நமக்கே இருந்தாலுமே அப்படிதான், என்னடா இது யாரோ ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, இது வந்து உண்மையா இல்லையா, சனஸ்தானத்துல இருந்து இப்படிலாம் வந்து டிக்கெட் வெளியிருந்து வாங்கினா நம்ம அலோவ் பண்ணுவாங்களா உள்ள அப்படின்னு தெரியல. அவங்க பயங்கர ஷாக்கிங்ல இருந்திருக்காங்க. இருந்தாலும் அவங்க அமௌண்ட் வந்து பே பண்ணிட்டு அந்த இதை வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ஸோ ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அன்றைக்கி நைட்டு நைட் ஆரத்தி சூப்பராக வந்து பார்த்துட்றாங்களாம். ஸோ பார்த்ததுக்கப்புறம் பார்த்தா எகெயின் வந்து மார்னிங் ஆரத்தி பார்க்குறக்கும் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் வந்து கிடைக்குதான். மார்னிங் ஆரத்திக்கு வந்து யூஸ்வலி மார்னிங் ஆரத்தி பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும், நம்ம டூ தேர்ட்டி த்ரீ ஓ கிளாக்லாம் வந்து போய் லைனில் நின்னாதான் அவங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்மளை உள்ளே வந்து அனுப்புவாங்க. லேட்டர் தான் வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்டத்தட்ட ஆர்த்தி ஆரத்தி அதுக்கப்புறம் பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ பாபாவோட டிவோட்டிஸு கண்டிப்பாக தெரியும் மார்னிங் ஆர்த்தி அந்த Kakad Aarti பார்க்குறது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சோமாலே நம்ம எங்கேயோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு லேண்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சொர்க்கத்துலேயே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். பாபா வந்து அப்படியே மினு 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 மின்னுவார். அப்படியே இந்த இடம் ஒரு உடம்பு அதெல்லாமே வந்து அப்படியே அந்த தண்ணி ஊற்றி அவங்க அபிஷேகம் பண்ணும்போது பயங்கர ஷைனிங்காக இருக்கும், பயங்கர வைபாக இருக்கும் அந்த இடமே. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஷிரடி போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு தடவை மார்னிங் ஆர்த்தி வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஷிரடி சாய் சனஸ்தான் அந்த ஆப்பில் தான் நீங்கள் வந்து புக் பண்ணணும். I'm not sure வெளியே உங்களுக்கு டிக்கெட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குமாங்கிறது. இந்த அக்காவுக்கு நடந்ததே வந்து ஒரு மிராக்கலாக தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ மற்ற ஆரத்தியெல்லாம் கம்பேர் பண்ணும்போது மார்னிங் ஆரத்தியோட டிக்கெட் மட்டும் கொஞ்சம் வந்து ப்ரைஸாக இருக்கும். டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் வந்து அதிகமாக இருக்கும். But it's all worth it. வேறு லெவலில் இருக்கும் நீங்கள் உள்ளே நின்று அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா. ஸோ நெக்ஸ்ட் டே என்ன ஆகுது, இந்த அக்கானால வந்து காக்கடா ஆரத்தியுமே வந்து அட்டன் பண்ண முடியுது. ரொம்ப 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 உங்களுக்கு ஹாப்பியாக இருந்திருக்கு. அவங்களோட ஃபஸ்ட்டு டைம் ஷிரடியோட விசிட்டே வந்து பயங்கர அவங்களுக்கு மெமரபலாக வந்து அமைஞ்சிருக்கு.
நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஃபியூ இயர்ஸ் முன்னாடி வந்து மதுரையில் வந்து இருந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து லைக் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறனால they keep ஸ்விட்சிங் பிளேசஸ்க்கு வந்து மாறிட்டே இருப்பாங்களாம். அப்போ அவங்களோட குட்டி தம்பி பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தனால நல்லபடியாக ஆகிட்டு வந்துச்சு. நான் வந்து கோயிலில் அவங்க ரெகுலராக போயிட்டு இருந்த கோயில் மதுரையில் இருக்க டெம்பிளில் வந்து பாபாவுக்கு வந்து காலுக்கு வந்து காப்பு வாங்கி போடுறேன் அப்படின்னு வந்து அவங்க வேண்டி இருந்திருக்காங்க. தம்பியும் நல்லா கியூர் ஆகி வந்துட்டனால அவங்க காப்பு வாங்குறதுக்கு வந்து கோயிலே இந்த நூலில் அளவு கேட்டிருக்காங்க, அவங்களும் கொடுத்துருக்காங்க. பட் அந்த அளவில் வந்து அவங்களுக்கு காப்பு கிடைக்கவே இல்லை. எங்கெங்கேயெல்லாம் தேடுறாங்கன்னா கிடைக்கவே இல்லையா. ஸோ கோயில் அந்த சமயத்தில் வந்து அந்த பூஜை பண்ணுறவர் என்ன சொல்கிறாராம், நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுறீங்களாம்மா, கொலுசு வாங்கி கொடுத்துட்றீங்களா, ரொம்ப நாளாக வந்து பாபாவுக்கு நாங்கள் கொலுசு வாங்கணும்னு தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம், அதான் வந்து யாராவது வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் வந்து காப்பு போடணும்னு நினச்சிருக்கீங்க, ஆனால் பாபா கொலுசு தான் வேணும் போல், நீங்கள் பேசாமல் கொலுசே வாங்கி கொடுத்துருங்களேம்மான்னு சொன்னோன்னே இந்த அக்காவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கு. ஓகே நம்ம ஒன்று நினச்சோம், பட் அவருக்கு வந்து கொலுசு தான் வேணும் போல், நம்ம கொலுசே வாங்கி கொடுத்துடலான்னு மதுரையில் இருக்க ஒரு பாபா கோயிலுக்கு வந்து அவங்க கொலுசுமே வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி அந்த அக்காவோட லைஃப்பில் நிறைய மிராக்கிள்ஸ் தான். லைக் எவ்ரி டைம் வந்து அவங்க ஏதாவது ஒரு மனசில் நினச்சிட்டு ப்ரே பண்ணும்போது ஏதாவது ஒரு மூலியமாக வந்து கண்டிப்பாக வந்து ஆன்சர் கொடுத்துருவாராம். ஆனால் அவங்க சொன்னாங்க, அவங்க வீட்டில் வந்து எங்கே பார்த்தாலுமே எல்லா ரூம்லேயுமே வந்து பாபா இருப்பாராம். ஸோ ஏதோ நினச்சிட்டு என்ன பார்த்தாலுமே அவர் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய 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 மிராக்கிள்ஸ் வந்து அந்த அக்கா வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. I was very happy அவங்க கிட்ட இந்த மிராக்கிள்ஸ் எல்லாமே நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் நம்ம சேனலை வந்து லைக் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வருவாங்க. அவங்க எல்லா வீடியோஸ்லையுமே எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. லேட்டர் இப்போ தான் ரீசெண்டாக எனக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. நான் Sai arputhangal வந்து இந்த மாதிரி வந்து உங்களோட லைஃப்பில் நடந்த அற்புதங்கள்லாம் நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னப்போ தான் ஒன்ஸ் வந்து அந்த அக்காவுக்கு நான் கால் பண்ணி பேசினேன். Very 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 good human beings, very kind hearted, ரொம்ப நல்லா வந்து பேசினாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக பாபாவோட மிராக்கிள்ஸ் எல்லாத்தையுமே என்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ நீங்களும் உங்கள் லைஃப்பில் நடந்த மிராக்கிள்ஸ் ஏதாவது பாபா உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக வந்து மிராக்கிள்ஸ் பண்ணியிருப்பாரு நீங்கள் சாய் டிவோட்டினா உங்கள் லைஃப்பில் நடந்த மிராக்கிளையும் வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எய்தர் வாய்ஸ் மெசேஜ் இல்லைனா வந்து டெக்ஸ்ட் வந்து போடுங்க. கூடிய சீக்கிரமே உங்களோட மிராக்கிள்ஸ் எல்லாத்தையுமே நான் அப்கமிங் வீக்ஸில் வந்து ஒவ்வொரு வாரத்தில் உங்களுக்கு நான் வந்து நம்மளோட சேனலில் வந்து நான் மிராக்கிள்ஸாக வந்து சொல்கிறேன். ஸோ இதுலேருந்து நம்ம ஒன்று என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, all we have to do is trust him. அவரை வந்து நம்பணும். ஓகே அவர் இருக்கார், அவர் வந்து நம்மளுக்கு செய்வார், நம்மளை பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரே ஒரு குட்டி நம்பிக்கை மட்டும் வந்து போதும். நம்ம எல்லா வேணாலும் நம்ம லைஃப்பில் வந்து எதை வேணாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி வந்துடலாம். So every single day what we have to do is like complete surrender நம்ம வந்து பண்ணிடணும். Okay, this life is yours Baba, take care of it. நீ எந்த பாதையில் எனக்கு கைப்பிடிச்சி வழி நடத்தி கூட்டிகிட்டு போறியோ அந்த பாதையில் நான் வந்து போகிறேன் அப்படின்னு நேற்று நான் அப்படியே வந்து ப்ரே பண்ணிட்டேன். Twenty twenty five is yours, உன் கையில் நான் வந்து கொடுத்துட்டேன், நீ பார்த்து என்ன பண்ணுமோ பண்ணு, நான் என்ன என் ஃபேமிலி எல்லாரையுமே நீங்களே வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் நாங்கள் வந்து ப்ரே பண்ணேன் அவர்கிட்ட. அண்ட் I'm very sure நம்ம எல்லாத்தையுமே பாபா சூப்பராக வந்து பார்த்துக்குவாரு. நமக்கு எது நல்லதோ அதை கொடுத்து நம்ம எல்லாத்தையுமே சௌக்கியமாக, ஹாப்பியாக, ஆரோக்கியமாக பாபா வந்து வச்சுருப்பாரு. அண்ட் நாங்கள் ஷிரடி போகலாம் அப்படின்னு வந்து ஒரு பிளான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். So maybe this weekend or next week வந்து சீக்கிரமாக நாங்கள் ஷிரடி போக போகிறோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து ப்ரே பண்ணிட்டு வரேன். உங்கள் லைஃப்பில் நடந்த பாபா ஏதாவது மிராக்கல்ஸ் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் கீழவயலூர் பாபா கோயிலுக்கு வந்து நான் ஒரு வீடியோ ரிலேட்டடாக வந்து போட்டிருந்தேன். அங்கே வந்து கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து டொனேஷன் வந்து கொடுக்கலாம். ஷிரடியில் எப்படி துவாரகமாய் இருக்கோ அதே மாதிரி சிமிலராக வந்து இங்கே அந்த கருங்கல்லால் ஆன துவாரகமாய் கட்டிட்டு இருக்காங்க. பிப்ரவரி டென் அந்த கோயிலோட கும்பாபிஷேகம். நீங்கள் ஏதாவது அந்த கோயிலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியற பிக்சரில் வந்து அந்த கோயிலோட லைக் ஜிபே நம்பர் வந்து கொடுத்துருப்பேன். அந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் உங்கள் விருப்பப்படுற தொகையை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க உங்களோட name, phone number, address. So that அவங்க கும்பாபிஷேகம் முடிச்சதுக்கப்புறமா உதி பிரசாதம் எல்லாமே உங்கள் வீடு தேடி வந்து அவங்க அனுப்பிச்சு வைப்பாங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சதை வந்து செய்யலாம். லைக் ஒரு வருஷத்தோட ஆரம்பத்தில் இருக்க ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஸோ நம்ம ஒன்று செஞ்சோம்னா லைக் டென் டைம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம இந்த லைஃபே வந்து அவர் கொடுத்தது, அவர் கொடுத்த வேலை, அவர் கொடுத்த காசு, அவர் கொடுத்த சம்பாத்தியம் எல்லாமே தான். அதிலிருந்து ஒரு பார்ட் கண்டிப்பாக நம்ம எல்லாருனாலுமே இவ்வளோ தான் கொடுக்கணும் அவ்வளோதான் கொடுக்கணும்னு அவங்க எதுவுமே வந்து ஃபோர்ஸ் பண்ண கிடையாது. நம்மளால் எவ்வளோ முடியுதோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக கான்ட்ரிபியூட் பண்ணலாம். Because he knows நம்மளால் எவ்வளோ முடியும் அப்படிங்கிறத. நம்ம கொடுத்தோம்னா சந்தோஷமாக பாபா வந்து அதை வாங்கிப்பார். வித் this note நான் இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே very big thank you. And இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சாய் டிவோட்டிஸ் நிறையா பேத்துக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வாரம் இன்னொரு Sai arputhangal வீடியோவில் உங்க எல்லாரையுமே வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nandini. Om Sairam.